அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எக்கனாமிக்ஸ்லேருந்து முக்கியமான ஒரு இருபது நாட்கள் டெஸ்ட்டை வெளியில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போய் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், நவீன பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, Option B J M Keynes. நவீன பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை ஜேஎம் கீன்ஸ். இரண்டாவது வினா, சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி காரல் மார்க்ஸ். சமதர்ம பொருளாதாரத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் காரல் மார்க்ஸ். மூன்றாவது வினா, எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? எத்தனை முறைகளால் தேசிய வருவாய் கணக்கிடப்படுகிறது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி மூன்று. நாலாவது வினா, முதன்மை துறை என்பது எது? முதன்மை துறை என்பது எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி விவசாயம். முதன்மை துறை என்பது விவசாயம். ஐந்தாவது வினா, என்என்பி என்பது என்ன? என்என்பி என்பது என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, option A net national product. N N P என்பது நெட் நேஷனல் ப்ராடக்ட். ஆறாவது வினா, இந்தியாவில் நிதியாண்டு என்பது எது? இந்தியாவில் நிதியாண்டு என்பது என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தொன்று வரை. இந்தியாவில் நிதியாண்டு என்பது ஏப்ரல் ஒன்று முதல் மார்ச் முப்பத்தொன்று வரை. ஏழாவது வினா, ஒரு நாட்டின் சராசரி வருமானம் என்பது எது? ஒரு நாட்டில் சராசரி வருமானம் என்பது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி தலைவீத வருமானம். எட்டாவது வினா, இந்தியாவில் புதிய பணக்குறியீடு யாரால் வடிவமைக்கப்பட்டது? இந்தியாவில் புதிய பணக்குறியீடு யாரால் வடிவமைக்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ உதயகுமார். இந்தியாவில் புதிய பணக்குறியீடு யாரால் வடிவமைக்கப்பட்டதுன்னா உதயகுமார். ஒன்பதாவது வினா, தேசிய வருவாய் என்ற கருத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? தேசிய வருவாய் என்ற கருத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சைமன் குஷ்னட். தேசிய வருவாய் என்ற கருத்தை முதலில் அறிமுகப்படுத்தியவர் சைமன் குஷ்னட். பத்தாவது வினா, ஜிஎன்பியின் விரிவாக்கம். ஜிஎன்பியின் விரிவாக்கம். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி மொத்த நாட்டு உற்பத்தி. ஜிஎன்பினா மொத்த நாட்டு உற்பத்தி. பதினோராவது வினா, இரண்டாம் துறை என்பது எது? கீழ்கண்டவற்றுள் இரண்டாம் துறை என்பது எது?
இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ தொழில்துறை. இரண்டாம் துறை என்பது தொழில்துறை. பன்னெண்டாவது வினா, வருவாய் உயர்ந்தால் நுகர்வு என்னவாகும்? வருவாய் உயர்ந்தால் நுகர்வு என்னவாகும்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி உயரும். அதாவது வருவாய் உயர்ந்தால் நுகர்வும் உயரும். பதிமூன்றாவது வினா, வேலைவாய்ப்பு, வருமானம் மற்றும் வட்டி பற்றிய பொது கோட்பாட்டின் ஆசிரியர் யார்? வேலைவாய்ப்பு, வருமானம் மற்றும் வட்டி பற்றிய பொது கோட்பாட்டின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை option B J M Keynes. பதினாலாவது வினா, ஆர்பிஐயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? ஆர்பிஐயின் தலைமையகம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ மும்பை. ஆர்பிஐயின் தலைமையகம் மும்பை. பதினஞ்சாவது வினா, பணவீக்கம் என்பது என்ன? பணவீக்கம் என்பது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி விலைகள் அதிகரிப்பு. பதினாறாவது வினா, பணவீக்கத்தின் பொழுது பயனடைபவர்கள் யார்? பணவீக்கத்தின் பொழுது பயனடைபவர்கள் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி கடன் பெற்றோர்கள். பதினேழாவது வினா, எந்த பழங்குடியினரால் பண்டமாற்று முறை அறிமுகப்படுத்தப்பட்டது? எந்த பழங்குடியினரால் பண்டமாற்று முறை அறிமுகப்படுத்தப்பட்டது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ மெசபடோமியர்கள். பதினெட்டாவது வினா, இந்திய நாணயத்தின் முத்திரை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? இந்திய நாணயத்தின் முத்திரை எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜூலை பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பத்து. பத்தொன்பதாவது வினா, வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது எது? வங்கிகளின் வங்கி என அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் டி இந்திய ரிசர்வ் வங்கி. வங்கிகளின் வங்கி இந்திய ரிசர்வ் வங்கி. கடைசி வினா, நபார்டு வங்கி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? நபார்டு வங்கி எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நபார்டு வங்கி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. நண்பர்களே, நீ நம்ம எக்கனாமிக்ஸ்லேருந்து முக்கியமாக இருபது நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வழியில் சந்திப்போம்.